Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. அப்புறம் அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறேங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் தோப்பு சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. அஞ்சு ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road, Chencheri Puthur ஏரியாவில் இருக்குதுங்க. பூமி வாஸ்து பிரவாண்டி ஒரு சமசதுரமாக வந்துடுங்க. நாலு ஏக்க அஞ்சு ஏக்கராங்க. பூராமே ட்ரிப் போட்டுக்கிறாங்க. பூராமே தோப்பு சுத்தமாக வச்சுக்கிறாங்க. நல்லா நாட்டு மரமுங்க. வயசு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக இது இருக்குதுங்க. உங்களுக்கு தோப்பு ஃபுல்லாகவே வீடியோவிலே காட்டுறேங்க. நல்ல ஈல்டில் இருக்கக்கூடிய மரம் தானுங்க. மொத்த ஏரியா அஞ்சு ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா லேப்பர் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று வந்துருங்க. நம்மளுக்கு கேரளா டைப்பில் ஒரு வீடும் நம்மளுக்கு வந்துருங்க. வாஸ்து பிரவாண்டி இருக்குங்க. ஜல மூலையில் வர்ற மாதிரி இருக்குங்க. வடசரு பூமிங்க. நம்ம வீட்டுக்கு போகிறக்கா தடம் போட்டிருக்குறாங்க. இந்த ஏரியாவில் எப்பவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இது வாய்க்க தண்ணின்னு பார்த்தா பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. பாருங்கள், அது லேப்பர் தங்குற மாதிரி வீடுங்க. நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் தனி போருங்க. தனி சர்வீஸு, தனி கிணறு எல்லாமே தனிப்பட்ட முறையில், காமனுங்கிறதே இல்லைங்க. இது ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறுங்காட்டு விலை தான் சொல்கிறாங்க. ஏக்கரா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வெறுமுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பதுங்கிறாங்க. இந்த தென்னந்தோப்பை தாராளமாக பார்க்கலாமுங்க. தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சோன்னா தென்னந்தோப்பை தாராளமாக எடுக்கலாங்க. பாருங்க, இது லேப்பர் இருக்கிற வீடுங்க. கேரளா டைப் வீடுங்க. இந்த வீடு தானே கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. கேரளா டைப்பில் இருக்குங்க. சுற்றி காம்பவுண்டுங்க.
இந்த வீடு தானுங்க, அருமையான வீடுங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டு மாதிரியே இருக்குதுங்க. சுற்றி நம்ம வீட்டில் வந்து எந்த விதமானதும் பண்ணணுங்கிறது இல்லைங்க. வீடு அப்படி சுத்தமாக இருக்குதுங்க. கல்லே கட்டின வீடுங்க. கிணறு பாருங்க, தண்ணி எப்பவும் மோயாதுங்க. வாஸ்து பரவாண்டிக்குதுங்க எல்லாமே. தண்ணி எப்பவுமே ஃபுல்லாக இப்படி மேலேயே தான் இருக்குங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.